Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நேற்று நாம் GDS போஸ்டிங்க்கு எப்படி நாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இன்றைக்கி அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சு எப்படி நம்ம லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நம்மளுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடச்சிருக்கும். அது கூடவே ஒரு பாஸ்வேர்டும் அவங்க மெசேஜ் மூலிமா அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டீட்டெயிலை வச்சு மட்டும்தான் நம்ம இப்போ லாகின் பண்ண போகிறோம். இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணதுனால நம்ம கேண்டிடேட் லாகின்குள்ளே போகலாம். ஒருவேளை நான் எதுவும் ரிஜிஸ்டர் பண்ணலை, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே ஆல்ரெடி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ண பின்னாடி கேண்டிடேட் லாகின் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கேண்டிடேட் லாகினை நம்ம கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணும்போது நமக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். அதாவது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணும்போது வந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் அது கூட வந்திருக்கிற பாஸ்வேர்டு மட்டும்தான் வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். ஒருவேளை 5 முறைக்கு மேலே தப்பான முறையில் எதனா லாகின் அட்டன் பண்ணோம்னா நம்மளோட அக்கௌண்ட் டெம்பரரியாக லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஃபர்கட் பாஸ்வேர்டை வச்சு மட்டும்தான் நம்மளுடைய பாஸ்வேர்டை நம்ம ரீசெட் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம ப்ரொசீட் டு லாகின் அப்படிங்கிறதுக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா நமக்கு யூசர் லாகின் பேஜ் வந்துருச்சு. யூசர் ஐடி அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் பாஸ்வேர்டு வந்து நமக்கு மெசேஜில் என்ன பாஸ்வேர்டு வந்துச்சோ, ஸ்மால் இருக்கலாம், கேப்ஸ் இருக்கலாம், ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கலாம், நம்பர் இருக்கலாம், இது எல்லாமே கலந்ததாக இருக்கும். ஸோ நம்ம அதை என்டர் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்வேர்டு என்டர் பண்ண பின்னாடி லாகின் கொடுத்துக்கலாம். லாகின் பண்ண உடனே பார்த்தோம்னா நம்மளோட ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை நம்ம என்டர் பண்ணிக்கலாம். ஓடிபி என்டர் பண்ண பின்னாடி வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கரெக்ஷன் பீரியடு இங்கே காமிச்சிருக்காங்க. பிப்ரவரி 18ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 19ஆம் தேதி மட்டும்தான் இங்கே கரெக்ஷன் விண்டோ வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, லாகினும் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லைங்களா அப்ளை ஆன்லைன், இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். இதில் செலக்ட் நோட்டிஃபிகேஷனில் இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற Gramin Dak Sevak GDS online engagement schedule 1 January 2026 இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு என்டர் பண்ண வேண்டியது நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் தான். அதாவது நேம், மற்ற டீட்டெயில் தான். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணதுனால இங்கே நம்ம என்டர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா அதர் டீட்டெயில், அதாவது உங்களுக்கு மேரிட் ஆச்சா இல்லையா, மேரிடல் ஸ்டேட்டஸு, PWBD நேற்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, உங்களால் உடல் வளர்ச்சி எதனா முடியாதவங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து எஸ் கொடுக்கலாம். இது டிஃபால்ட்டாகவே நோ கொடுக்கும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ், நீங்கள் எதனா வேலையில் இருக்கீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ், இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ் அதை நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ட்ரு யூஸ் பண்ணக்கூடாது. கமா யூஸ் பண்ணலாம், A to Z வரைக்கும் யூஸ் பண்ணலாம், நம்பர் யூஸ் பண்ணலாம், கமா ஸ்பேஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். பட் என்ட்ரு யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்பெஷல் கேரக்டர், அவங்க சொல்லியிருக்கிற ஸ்பெஷல் கேரக்டரை தவிர்த்து வேறு எதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. வேணும்னா நீங்கள் ஒரே லைனாக கூட உங்களுடைய அட்ரஸை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நான் அதே போல் தான் நான் டைப் பண்ண போகிறேன். அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நாம் என்னோடய டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பின்கோடு நான் அங்கே போடலை. ஏன்னா அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா பின்கோடு இருக்குது, அங்கே நம்ம பின்கோடு என்ட்ரு பண்ணிக்கலாம். பின்கோடு என்ட்ரு பண்ண உடனே என்னுடைய டிஃபால்ட் சிட்டி அண்டு மற்ற டீட்டெயில் எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே அங்கேயே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே மேலே ப்ரெசென்ட் அட்ரஸ் மட்டும் தான் நம்ம என்ட்ரு பண்ணியிருக்கோம். ஸோ ஒருவேளை ப்ரெசென்ட் அட்ரஸும் பெர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்தால் இங்கே ஒரு சின்ன டிக் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, சேம் அஸ் ப்ரெசென்ட், அதை நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இங்கே ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட் அட்ரஸில் என்னென்ன கொடுத்தோமோ அது எல்லாமே பெர்மனெண்ட் அட்ரஸ்லேயே வந்துடும். ஒருவேளை நீங்கள் பெர்மனெண்ட் அட்ரஸ் வேறையாக இருக்குது, ப்ரெசென்ட் அட்ரஸ் வேறையாக இருக்குன்னா பெர்மனெண்ட் அட்ரஸில் உங்களோட பெர்மனெண்ட் அட்ரஸை போடணும். ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணும்போது இப்போதைக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த அட்ரஸை நம்ம கொடுக்கணும். கொடுத்த பின்னாடி கீழே பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே பார்த்தோம்னா நம்மளோட பர்சனல் டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எஜுகேஷ்னல் டீட்டெயில்ஸை வந்து நம்ம அப்டேட் பண்ணணும். அதாவது நம்ம 10th எப்போ எந்த சர்க்கிளில் முடித்தோம் அப்படிங்கிறது கொடுக்கணும். ஸோ Tamilnadu சர்க்கிள், எந்த வருஷம் நீங்கள் 10th எந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணணும். நீங்கள் படித்தது எந்த போர்டு, ஸ்டேட் போர்டா இல்லை சென்ட்ரல் போர்டா அப்படிங்கிறத நீங்கள் இங்கே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம 10th mark sheet இருக்கும் இல்லைங்களா, அதோட நம்பரை நம்ம இங்கே என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணணும். ஃபஸ்ட் எடுத்தோம்னா இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து சூஸ் சப்ஜெக்ட், இது வந்து உங்களோட விருப்ப பாடமாக இருக்கலாம். ஸோ நான் தமிழ் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அதுக்கு கீழே என்ன கேட்டிருக்காங்கன்னா, have you studied any additional languages, அதாவது இங்கே இருக்கிறத தவிர வேறு எதனா நீங்கள் படிச்சிருக்கீங்களா, எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம நோ, டிஃபால்ட்டாக நோ தான் இருக்கும். அப்படி நீங்கள் ஒருவேளை படிச்சிருந்தா எஸ் கொடுங்க, இல்லாட்டி நோலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது எல்லா டேட்டாவும் என்டர் பண்ணது பின்னாடி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்த உடனே பார்த்தோம்னா எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு அப்டேட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது நம்ம போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், நம்ம எந்த இடத்துக்கு நமக்கு வேலை தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்காக முதல்ல நம்ம எந்த சர்க்கிள் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கணும். பண்ணிக்கிறதுக்கப்புறம் எந்த டிவிஷன், உங்களுக்கு எந்த டிவிஷன் கிட்ட அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் எந்த டிவிஷனுக்குள்ளே வரீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் திருப்பத்தூர் டிவிஷனில் வரேன்.
கொடுத்த உடனே பார்த்தோம்னா அந்த டிவிஷனில் என்னென்ன வேக்கன்ட் இருக்கோ அது எல்லாமே வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு எது எது தெரியல அப்படிங்கிறத பார்க்கணும்னா இங்கே வந்து எக்ஸல் ஃபார்மேட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் என்னென்ன இடம் நமக்கு இருக்குது, அது என்ன போஸ்டிங்காகவும் இருக்குது, அதாவது பிரான்ச், இந்த பிபிஎம்னு இருக்கு இல்லைங்களா, பிபிஎம்னு இருந்துச்சுன்னா பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னும், ஏபிபிஎம்னு இருந்துச்சுன்னா அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் அப்படின்னு இருக்கும். அதுக்கான லெவல் பேயும் இங்கே காமிச்சிருப்பாங்க, எந்த டிவிஷனும் காமிச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு எந்த எந்த ஏரியாவில் இருக்குது, இப்போ நம்ம எந்த கேட்டகரிக்குள்ளே வரோம் அப்படிங்கிறதும் இங்கே காமிச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புலேயே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த இடத்துல நமக்கு போஸ்டிங் வேணுமோ அதுக்கு நேராக பார்த்தோம்னா இந்த டிவிஷனுக்கு பக்கத்தில் செலக்ட்னு இருக்கும். அங்கே வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். எந்தெந்த இடம் நமக்கு நியர்பை இருக்கோ அது இதுக்கு தகுந்தாப்புல எனக்கு வேணும் அப்படிங்கிறது நம்ம அங்கே கொடுக்கலாம். ஸோ மோஸ்ட்லி ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய கேட்டகரிக்குள்ளே இருக்கிறத நீங்கள் மோஸ்ட்லி அது எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கீங்களான்றது ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம எந்தெந்த இடத்த செக் பண்ணியிருக்கோமோ நம்ம செக் பண்ண ஆர்டர் வைஸ் பார்த்தோம்னா நமக்கு கீழே அங்கே கொடுத்துருப்பாங்க, அதை ப்ரிஃபரன்ஸ் சம்மரியில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்த உடனே பார்த்தோம்னா நமக்கு ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரை மட்டும் நம்ம கொடுக்க சொல்லியிருப்பாங்க. ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அங்கே என்னென்ன ஃபார்மேட் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபைல் ஃபார்மேட் பார்த்தோம்னா ஜேபிஜி மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, பிஎன்ஜியாக இருக்கக்கூடாது, பிடிஎஃபாகவும் இருக்கக்கூடாது. அதோட ஃபைல் சைஸ் பார்த்தோம்னா 30 கேபியிலேருந்து 100 கேபிக்குள்ளார மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இமேஜ் டைமென்ஷன் பார்க்கும்போது 320 × 400 பிக்சலில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஸ்பெக்ட் ரேஷியோ பார்க்கும்போது 4.5 விட்த் அண்ட் ஹைட் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிபிஐ பொறுத்த வரைக்கும் 72 to 150 DPI இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பேக்ரவுண்ட் பார்க்கும்போது plain white or light coloured அது மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபேஸ் பார்த்தோம்னா இந்த ஃபோட்டோவில் மோஸ்ட்லி 70 to 80% face இருக்கிறதா இருக்கணும், ஷேடோ எதுவும் இருக்கக்கூடாது. அதே போல் ரெட்டையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஃபோட்டோ நம்ம அப்லோட் பண்ணிடலாம். இங்கே கிளிக் பண்ணாலே போதும், விண்டோ ஓப்பன் ஆகும். நம்ம ஃபோட்டோவை எங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கோமோ அந்த ஃபோட்டோவை லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ லோட் பண்ணதுக்கப்புறமா சிக்னேச்சரை கிளிக் பண்ணி சிக்னேச்சரையும் நம்ம அப்லோட் பண்ணிடலாம். பண்ணிட்டதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. டிக்ளரேஷன் பொறுத்த வரைக்கும் என்னால் வந்து பைசைக்கிள், ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள் ஓட்ட முடியும், இந்த டியூட்டிக்கு தகுந்தப்பில் வேலை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் எதுவும் டூப்ளிகேட் ரெஜிஸ்ட்ரேஷன் எதுவும் பண்ணல, அப்படி எதுனா பண்ணேன்னா அது டிஸ்குவாலிஃபை ஆகும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நான் படித்து பார்த்துட்டு I confirm that I have read and agree the above டிக்ளரேஷன்ற click பண்ணிவிட்டு நம்ம ப்ரிவியூ கொடுத்துடலாம். ப்ரிவியூ கொடுத்த உடனே நம்மளோட டீட்டெயில் எல்லாமே, நம்ம என்னென்ன டேட்டா கொடுத்தோமோ, நம்மளோட அட்ரஸ்ஸு, எந்த இயர் நம்ம பாஸ் பண்ணோம், எக்ஸாம் மார்க்ஸு, எந்த டிவிஷன்லாம் நம்ம போஸ்டிங் கேட்டிருக்கோம், அப்புறம் நம்ம ஃபோட்டோ, சிக்னேச்சர், இது எல்லாமே இங்கே வந்துடும். வந்ததுக்கப்புறமா சப்மிட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கொடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன வார்னிங் மாதிரி வரும். அதில் வந்து are you sure you want to submit அப்படின்னு கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம எஸ் சப்மிட்னு கொடுத்துடலாம்.
சப்மிட் பண்ண உடனே பேமெண்ட் கேட்வேக்கு வந்துடும். இதில் வந்து நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. UPI use பண்ணியும் பண்ணலாம், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியும் பண்ணலாம், டெபிட் கார்டு யூஸ் பண்ணியும் பண்ணலாம், அதே போல் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ஸோ நம்ம இந்த 4 பேமெண்ட்டில் வந்து எந்த பேமெண்ட் நமக்கு ஈஸியாக இருக்குமோ அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நான் UPI கொடுக்குறேன். கொடுத்த உடனே click here to pay the ஃபீஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். பே ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லியிருப்பாங்க. டிரான்சாக்ஷன் ஐடி இங்கே மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண போகிறதுனா நம்ம 100 ரூபா பே பண்ண வேண்டியதாக இருக்குது இப்போது. ஸோ பேமெண்ட் கேட்வேக்கு வந்துருச்சு. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா என்டர் UPI ID அது QR code இருக்குங்க. நான் QR கோடை சூஸ் பண்ணிவிட்டு பேனோ அப்படிங்கிறத கொடுத்துடலாம். இப்போ நமக்கு QR code generate ஆகிருக்கும். இந்த QR கோடை நம்ம UPI app மூலிமா ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிடலாம். இப்போ பேமெண்ட் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. நம்ம அந்த QR மூலிமா நம்ம பே பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேமெண்ட் பண்ண முன்னாடி பார்த்தோம்னா அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதுக்கு கீழே பார்த்தோம்னா நம்மளோட அப்ளிகேஷன் நம்பர் இங்கே வந்துடும். அதை வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் என்ன இதுன்னு நம்ம அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எங்கன்னு பார்த்தோம்னா ஸோ மேலே நம்ம டேஷ்போர்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தோம்னா my application இருக்கு இல்லைங்களா, இந்த my application பார்க்கும்போது நம்ம registration number, application number, status என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். கடைசியில் இங்கே டவுன்லோட் கிளிக் பண்ணோம்னா PDF ஃபைலாக வந்து நமக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த ஃபைலை ஓப்பன் பண்ணும்போது நம்ம அப்ளிகேஷன் எல்லாமே நம்ம என்னென்ன போஸ்டிங்காக போட்டோம், நம்ம அட்ரஸ்ஸு, நம்ம டோட்டலாக அங்கே நம்ம என்னென்ன அப்ளை பண்ணோமோ அது எல்லாமே நமக்கு இந்த PDF ஃபைலில் வந்துடும். இந்த வீடியோ சம்மந்தமாக எதனா சந்தேகம் இருந்துச்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய Target Guys சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.